ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் என்ன செய்ய போகிறோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லோரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். இன்றைக்கி நாம் பீர்க்கங்காயை வச்சு கிராமத்து ஸ்டைலில் அட்டகாசமான சுவையில் ஒரு கடையில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், ஒரு வாணலி வச்சு அது காஞ்சதும் நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திக்கலாங்க. ஆயில் சேர்த்திட்டு வரமிளகாயை ரெண்டாக பிச்சு நம்ம உள்ளே போட்டுக்கலாங்க. போட்டுட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்து கூட போட்டு வதக்கலாங்க. சின்ன வெங்காயம், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இது கூட மல்லி விதை மல்லி விதை வந்து இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க, சின்ன ஸ்பூனில். இது நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இது கூட சீரகம் இந்த அளவுக்கு போட்டுக்கிறேங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வரும் வரைக்கும் வறுத்துட்டு நம்ம தனியாக எடுத்து ஒரு தட்டில் கொட்டிக்கலாங்க. பாருங்கள், வாணலியை திருப்பி அப்படியே வச்சு நம்ம அடுப்பில் பீக்கங்காய் வந்து சேர்த்திக்கலாங்க. பீக்கங்காய் வந்து நான் ரொம்ப பிஞ்சு பீக்கங்காய் இருந்தனால அந்த தோல்லாம் சீவி எடுக்கலிங்க. நீங்கள் ரொம்ப முத்துனதாக இருந்துச்சுன்னா தோலை வந்து சீவி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அப்படியே பிஞ்சாக இருந்துச்சுன்னா அப்படியே சேர்த்திக்கலாங்க. நான் அப்படியே சேர்த்திக்கிறேங்க. தக்காளி ஒன்று வெட்டி வச்சுக்கிறதையும் சேர்த்திக்கிறேங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்திக்கிறேங்க. இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திக்கிறேங்க. கொஞ்சமாக விளக்கெண்ணெய் சேர்த்திக்கிறேங்க, ஒரு நாலஞ்சு சொட்டு. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கிறேங்க. பத்துலேன்னா நம்ம கடைசியில் திரும்ப சேர்த்திக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு வேகறதுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை நல்லா வேகிற அளவுக்கு மூடி வச்சிடலாங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேகட்டுங்க. நல்லா தட்டு வச்சு நான் மூடி வச்சிட்டேங்க. நல்லா கொதிச்சு வரட்டுங்க நம்மளுக்கு வெந்து. பாருங்க பாருங்க நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நம்மளுக்கு காயும் வெங்காயமெல்லாம் மசிகிற அளவுக்கு வெந்துருச்சான்னு பார்த்துட்டு நல்லா மசிகிற அளவுக்கு வெந்துருச்சுங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை சூட்டை ஆற விட்டுக்கலாங்க.
பாருங்கள், வறுத்த செலவெல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் கொட்டி வச்சுருக்கேங்க. அது கூட இப்போ நான் இந்த காய் சூடாறுனதும் எடுத்து அதுக்குள்ளே போட்டு கொஞ்சமாக கொ முதல்ல கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கிறேங்க. இந்த அளவுக்கு மட்டும் போட்டு அரைச்சி எடுத்து வந்துட்டு திருப்பி அதை மறுபடியும் போட்டுக்கலாங்க நம்ம. பாருங்கள், இந்த அளவுக்கு அந்த மிளகா செலவெல்லாம் அரைவிடுற அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டேங்க. இது முதல்லையே நம்ம போட்டு அரைச்சோம்னா நல்லா நைஸாக இதே மாதிரி வலுவலுன்னு ஆயிருங்க, சாப்பிட நல்லா இருக்காது. கிராமத்து ஸ்டைலில் நம்ம பாட்டி அவங்கெல்லாம் இதை வந்து கடை வாங்க மண்சட்டியில் ஊற்றி, நம்மளுக்கு மண்சட்டி இல்லாதனால இப்போ வந்து மிக்சியில் அடிக்கிறனால நம்மளுக்கு வந்து நைஸாக அரைவட்டக்கூடாதுங்க. அதனால் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அந்த செலவோடு கொஞ்சமாக அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் திருப்பி நம்ம அந்த காயை உள்ளே சேர்த்து சும்மா லைட்டாக ஒரே ஒரு சுற்றி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு கடைஞ்ச டேஸ்ட்லேயே கடைஞ்ச மாதிரியே ஒன்றும் பாதியமாக அரைவட்டு வந்துருங்க. இது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக அப்படியே கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாங்க. பத்தாததுக்கு இப்போ கொஞ்சமாக மறுபடியும் இந்த அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க நான். சேர்த்திட்டு சும்மா ஒரு ரெண்டு சுற்று மட்டும் விட்டு எடுத்து வந்துக்கிறேங்க ரிவர்ஸில். பாருங்கள், இந்த அளவுக்கு புளி எடுத்து வச்சுருந்தேங்க, போட மறந்துட்டேங்க, சொல்கிறதுக்கு மறந்துட்டேங்க. இதையும் சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. நான் போட்டுட்டேங்க, ஆனால் உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். இதே இந்த அளவுக்கு புளியும் சேர்த்தி கூட அரைச்சிக்கோங்க. பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. நம்மளுக்கு சூப்பராக சுவையாக அட்டகாசமாக ஒரு கிராமத்து ஸ்டைலில் பீர்க்கங்காய் கடையில் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இப்படி ஒன்றும் பாதியமாக இருக்கணுங்க. அப்போ தான் இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்லாங்க. நம்ம இட்லி தோசைக்கு வேணால் இன்னும் கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சுக்கலாங்க. சாதத்தோட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க அது. பாருங்கள், நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க.